போன்ற காட்சிகளையோ பார்க்க மாட்டான். தந்தை இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான், சகோதரன் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான், உறவினர்கள் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான், நண்பன் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான், ஒன்றும் அறியாத ஒரு குழந்தை இருக்கும் பொழுது கூட அதை பார்க்க மாட்டான், செய்ய மாட்டான். ஆனால் மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும் வலா கம்சத்தின் இல்லா ஹுவ சாதிசுஹும் வலா அத்னா மின் ذلك வலா அக்ஸர் இல்லா ஹுவ மஅஹும் ஐனமா கானு. மூன்று பேர் இருந்தால் நான்காம் அவராக அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். நான்கு பேர் இருந்தால் ஐந்தாம் அவராக அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் அல்லாஹ் அவர்களோடு தான் இருக்கிறான். ஒரு தாய்க்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை, ஒரு தந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை, ஒரு குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை உங்களை படைத்த ரப்புக்கு நீங்கள் கொடுக்கவில்லை என்றால், நீங்கள் தொழுகையாளிகளாக இருந்தாலும், நீங்கள் நன்மையான அமல்களிலே போட்டி போட்டார்கள், இரவு வணக்கத்தை செய்தாலும் சரி, அந்த அமல்கள் நாளை மறுமையிலே அழிக்கப்பட்டுவிடும். ஏன்? ஏன் ஒருவன் அல்லாஹ் என்னை பார்க்கவில்லை என்று கூறினால் அவன் யார்? யார் அவன்? யார் அவன்? யார் அவன்? காஃபிர். காஃபிர் அவன். ஆனால் தெரியும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான், அவன் சுத்தத்தை தான் விரும்புகிறான், தூய்மையை தான் விரும்புகிறான், மானக்கேடான செயல்களையோ அருவருக்கத்தக்க காரியங்களையோ அவன் விரும்ப மாட்டான் என்று தெரிந்தும் வெளியிலே வேஷம் போட்டுக்கொண்டு, வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டு, தனிமையில் அல்லாஹ்வுடைய சட்டத்தை எந்த பயமும் இல்லாமல் மீறினால் அல்லாஹ் பொறுத்துக் கொண்டிருக்க மாட்டான். இவனுடைய அமல்களும் நாளை மறுமையிலே தூசியாக பறக்க விடப்படும். லா இலாஹ இல்லல்லாஹ்.